ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா அப்படிங்கிற இப்போ ஒரு நாட்டுல பார்த்தோம்னா எல்லாருமே நம்ம மாநிலங்களா ஒன்றிணைந்து இருக்கிறோம். இந்தியாங்கிற ஒரு பேரோட வச்சிருக்கோம். இதே வந்து ஆஹ் வெள்ளையர்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய நாடு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பல அரசர்களால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதியா இருந்தது. பல மன்னர்கள், ஆயிரக்கணக்கான அரசர்கள் ஆண்டிருக்காங்க. ஆனா இன்னமும் நம்மளுக்கு ஒரு சில அரசர்களுடைய பேரை கேட்கும் போது அந்த அரசர்களை பத்தியும் அவங்க செஞ்ச விஷயங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னவா இருக்கும்? கண்டிப்பா அந்த அரசர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து உருவாக்கி இருப்பார். அவருடைய வீரம், தைரியம், அவருடைய படை வலிமை, பிளஸ் அவருடைய நிர்வாகத்திறன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கும். ஸோ இந்த மாதிரி மிகச்சிறந்த ஒரு அஞ்சு அரசர்களை பத்தி தான் இப்ப நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வெயிட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளார போலாம். முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய அரசர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்த மௌரியர். இவர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முதன் முதல்ல ஒரு பேரரசு அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியால உருவாக்குன ஒரு அரசர் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர் தாங்க. மௌரிய வம்சத்தை சேர்ந்தவர். கிமு அதாவது கிறிஸ்து பருவத்திற்கு முன்னாடியே இவர் ஆட்சியில இருந்தாரு. முன்னூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் இவர் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆஹ் மேற்குல பார்த்தோம்னா ஈரான், இப்ப இருக்கக்கூடிய ஈரான் நாடு வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நாட்டை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்திருக்கிறார். அப்ப பாத்துங்க எப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு அரசன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவர் விறப்பு ஓய்வு பெற்று இவருடைய மகனான பிந்துசாரர்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு இவர் ஓய்வுக்கு போயிட்டாரு. இவருடைய ஆட்சி காலத்துலதான் பார்த்தோம்னா அலெக்சாண்டர் உலகம் ஃபுல்லா நாட்டை வந்து கைப்பற்ற ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இவரால இந்தியாக்குள்ளார, அலெக்சாண்டரால இந்தியாக்குள்ளார வர முடியாததுக்கு மெயின் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சந்திரகுப்த மௌரியர் தாங்க. இவராலதான் அலெக்சாண்டரால இந்தியா மீது படையெடுக்க முடியாம போனதுக்கு முதன் முதல் காரணம். ஏன்னா இவருடைய போர் வீரம் பிளஸ் இவருடைய திறன், இவங்களுடைய வலிமை, அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல. இதுதான் காரணம். அடுத்தது ரெண்டாவதா பார்க்கக்கூடிய அரசர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அசோக மௌரியர். இவரும் மௌரிய வம்சத்தை சார்ந்தவர் தான். அசோகர் அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா இந்தியால கீழே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டையும் கேரளால கொஞ்சம் பகுதியை தவிர மீதி இந்தியா முழுவதையும் ஆட்சி செஞ்ச ஒரே அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா அசோகர் தாங்க. இவருடைய திறனை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. இவரை பத்தி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருந்திருப்போம். இவருடைய அரசவைக்கு உட்பட்ட பல நினைவு தூண்கள்ல இருந்து இருக்கக்கூடிய சின்னங்களை தான் நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி இவருடைய பெயரை தான் வந்து நம்மளுடைய இராணுவத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தளவாடங்களுக்கும் நம்ம பெயரை வந்து சூட்டப்பட்டு ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு வீரமான ஒரு அரசன் தான் அசோகர். அது மட்டும் கிடையாதுங்க, இவருடைய அந்த கலிங்க போர், இவருடைய வீரத்தை பத்தி பறைசாற்றும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலிங்க போர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து இறந்திருக்காங்க அந்த போர்ல. அப்போ எவ்வளவு ஒரு அந்த போர்ல இறந்ததுக்கு பின்னாடி இவருடைய என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இவருக்குள்ளாரே ஒரு எண்ணங்கள் வந்து போர் இல்லாத ஒரு அரசை வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு டோட்டலா மாற ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் புத்த வழியை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாரு, அகிம்சை வழியில பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாரு. கிட்டத்தட்ட அதுல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தோம்னா பயணக்கதி பயண கைதியா வந்து வேற வேற இடங்கள்ல வந்து அடைச்சு வைக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதுல இருந்து கைவிட்டுட்டு புத்த மதத்தை வந்து உலகம் ஃபுல்லா பரப்புறதுக்காக இன்ட்ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு அரசர் தான் வந்து அசோகர். அதுக்கடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வட இந்தியாலே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தென்னிந்தியால தமிழ்நாட்டுல ஒரு அரசர் இருக்கார். கெஸ் பண்ணியிருப்பீங்க யாரு? ராஜராஜ சோழன் தாங்க. ராஜராஜ சோழனை பத்தி சொல்லவே தேவையில்லை. சோழ வம்சத்தை முதன் முதல்ல பெரிய லெவலுக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு பேரரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜராஜ சோழன் தான். அவருடைய புகழ் பார்த்தோன்னா இலங்கை முழுமையும் அவருடைய கண்ட்ரோல்ல இருந்தது. வடக்குல பார்த்தோம்னா கலிங்கம், ஏற்கனவே சொன்ன மாதிரி கலிங்கம் வரைக்கும் இவர் போயிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு பலசாலி, சிறந்த இலக்கியவாதி, கட்டிடக்கலை நிபுணர், இப்படின்னு என்ன விதமான விஷயங்களையும் இவர் மேல வந்து சொல்லலாம். எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு ஆள் தான் இவர். அது மட்டும் இல்ல, ஆஹ் இருக்கக்கூடிய அரசர்கள்லயே வந்து அதிகமா கடல் வாணிகத்தை வந்து பயன்படுத்தின ஒரு அரசர் அப்படின்னா இவர் தாங்க. ஆஹ் கடல் வழியே எந்த ஒரு வாணிகம் யார் பண்றதா இருந்தாலும் இவரை வந்து ஆஹ் கப்பம் கட்டாம, அதாவது இவங்களுக்கு வரி செலுத்தாம எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கடல்ல வந்து ஆதிக்கம் செலுத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசன் அப்படிங்கிறவர் தான் ராஜராஜ சோழன். அது மட்டும் இல்ல, இவருடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னமும் தஞ்சாவூர்ல மிகப்பெரிய ஒரு கம்பீரமா இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம் தான். இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. பட் இந்த கோயில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு கோயிலா இன்ன வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு, பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம நாலாவதா பார்க்க போறது யாரு அப்படின்னா பிருத்திவிராஜ் சௌகான். சௌகான் பரம்பரையில மிக முக்கியமான ஒரு அரசர் இவரு. இவர் பதிமூணு வயதுலயே வந்து ஆட்சி அமைக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை வந்து போர்ல வந்து இறந்துடுறாரு. ஸோ அஜ்மீர் பகுதி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஒரு அரசர் தான் இவரு. இவருடைய திறமை, இவருடைய வலிமையை பார்த்துட்டு இவர் தாத்தா டெல்லியை ஆண்ட அங்கம் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா டெல்லியையும் இவர்கிட்டயே கொடுத்துட்டாரு, நீயே சேர்த்து ஆட்சி செஞ்சுக்கப்பா. அப்ப சிறு வயதிலேயே இரண்டு பகுதிகளை ஆட்சி செஞ்சவர் இவர் தான். அதே மாதிரி பார்த்தோம்னா டெல்லியை கடைசியா ஒரு சுதந்திர அரசர் ஆட்சி செஞ்ச ஒருத்தரும் இந்த பிருத்திவிராஜ் சௌகான் தான். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒருத்தவன் கீழே தான் வந்து டெல்லி வந்து ஆட்சி செய்யற மாதிரி இருந்ததே தவிர தனியா ஒரு அரசர் ஆட்சி செஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிருத்திவிராஜ் சௌகானோட முடியுதுங்க. அது மட்டும் கிடையாது, இவர் குஜராத்ல இருக்கக்கூடிய பீம்தேவ் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசனை வந்து சின்ன பதிமூணு வயதுலயே கொன்னுதான் இவர் வந்து அரியணைக்கு வர்றாரு. அப்படிப்பட்ட சிறு வயதிலேயே மிகப்பெரிய ஒரு பலசாலியா இருந்தவர். அது மட்டும் இல்ல, முகமது கோரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். முகமது கோரி ஒரு மோசமான ஒரு ஒரு அரசன்னு சொல்லலாம். நம்ம எப்படி வந்து பாகுபலி படத்துல வந்து அந்த காலக்கேயர் சொல்லுவோமோ அந்த மாதிரிதான் கோரிங்கிறவர். அவர் போற இடம் எல்லாம் பயங்கரமா வந்து நாசம் பண்ணிட்டு தான் போவார். அப்படிப்பட்ட ஒரு கோரியை வந்து முதன் முதல்ல தோற்கடித்த ஒரு இந்திய அரசன் அப்படின்னா பிருத்திவிராஜ் சௌகான் தான்.
கோரியை தோற்க கோரியால ஏத்துக்கவே முடியல. எப்படியாவது இந்த பிருத்திவிராஜனை கொல்லணும் அப்படின்ட்டு இரண்டாவது முறையா வந்து என்ன பண்றாருன்னா ஒரு மறைமுகமா என்ன பண்றாருன்னா பிருத்திவிராஜ் சௌகானா கொல்றாரு. இப்படிதான் வந்து பிருத்திவிராஜ் சௌகானா வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வீரமான அரசன் தான் பிருத்திவிராஜ் சௌகான். அடுத்தது நம்ம ஐந்தாவதா பார்க்கக்கூடியவர் யாருன்னா மலைகளின் எலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் தான். நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மகாராஷ்டிரால இன்னமும் கடவுளா பார்க்கக்கூடிய ஒரு அரசன் யாரு நல்லாவே தெரியும், சத்ரபதி சிவாஜி தாங்க. இவருடைய மராத்திய வம்சம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலேயே தஞ்சாவூர் ஒரு சில பகுதிகள்லாம் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரம் தான். ஸோ மகாராஷ்டிரா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி குஜராத் இந்த மாதிரி ஒரு சில பகுதிகளில் இவங்களுடைய ஆட்சிகள் அப்ப இருந்தது. மலை ஒட்டி இவங்களுடைய பகுதிகள் இருந்ததுனால கொரில்லா போர் முறையை வந்து அதிகமா இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க இவங்க தான். அதாவது மறைந்திருந்து தாக்கக்கூடிய ஒரு புது யுக்தியை வந்து கையாண்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு போர் வீரன்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்குனார். இராணுவம் இராணுவம் எப்படி ஒரு முறையான பயிற்சி, ஒரு போர் நடத்தணும், போர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு முறையான பயிற்சியோட கொண்டு வந்தவர் தான் இவரு. அதே மாதிரி மட்டும் சிவாஜி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடல் போர் அதிகமா பண்ணவருங்க. கடல்ல வந்து போர் அதிகமா பண்ணக்கூடிய ஒரு அரசன். கடல்ல இருக்கக்கூடிய போர்ல வந்து வலிமை, அதாவது வீரம் நிறைந்த வீரர்களை வந்து அதிகமா செ செலுத்தினாரு. இது மத்த மக்களுக்கு, மத்த நாட்டு அரசர்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருந்தது. அதை விட முக்கியமான விஷயம், இவங்களை வந்து ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு ஆஹ் அப்ப இருந்த முகலாய அரசர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா கூட இருந்தது. ஏன் அப்படின்னா முகலாய வம்சம் அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இந்தியா முழுமைக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஒரு டைம்ல இந்த ஒரு பகுதி மட்டும் இவருடைய கண்ட்ரோல்ல இருந்தது. இந்த ஒரு பகுதி அவங்களால பிடிக்கவே முடியல. காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க இவருடைய அந்த போர் முத்திகை, இந்த போர் அந்த தந்திரம் வந்து புரிஞ்சுக்கவே முடியல யாராலையும். முக்கியமா அவுரங்கசீப் கூட நம்ம எடுத்துக்கலாம். அவுரங்கசீப் வந்து போகாத, ஆட்சி செய்யாத இடமே இல்லை இந்தியாவில். பட் இவருடைய பகுதி மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசன் தான் வந்து சத்ரபதி சிவாஜி. சிவாஜியை பத்தி நம்ம எவ்வளவோ சொல்லலாம். அவ்வளவு ஒரு போர் குணம் நிறைந்த ஒரு ஒரு வீரமிக்க ஒரு தலைவர் தான், தலைவர் அரசர் தான் வந்து சத்ரபதி சிவாஜி. இன்னமும் அந்த மராத்திய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய கடவுள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மராத்தி மொழியை உருது மொழியோ இல்ல பாரசீக மொழிக்கோ பதிலாக பயன்படுத்தினாரு இவர். அது மட்டும் இல்ல சமஸ்கிருதத்தையும் பயன்படுத்தினாரு. ஸோ அதனால வந்து இன்னமும் அந்த மராத்தி பேசக்கூடிய அந்த மக்களுக்கு இவர் வந்து ஒரு கடவுளாவே பார்க்கப்படுறாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்தது ஒரு ஐந்து அரசர்கள். இதுல உங்களுக்கு பிடித்த அரசர்களை பத்தியும் வேற விஷயங்கள் ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஏதாவது ஒரு அரசர்கள் பத்தி சொல்றதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நான் ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.